இஸ்ரவேலுடைய தலைமை நகரத்துக்கு பேர் சமாரியா. அப்ப இந்த இடத்துல எல்லாம் முற்றுகை போட்டு இருக்கும் பொழுது அங்கே மோசமான வாழ்க்கை. என்ன வாழ்க்கை? சாப்பாட்டுக்கு பஞ்சமான காலம், சரியான கவலையான காலம். ஒரு கழுதைன்ற தலைக்கு இவ்வளவு காசு என்று சொல்லி அங்கே அதை சூப்பு வைக்கிறதுக்காக, அங்கே அதை சாப்பிடுவதற்காக அவ்வளவு கடினமான காசை கொடுத்து சாப்பிட வேண்டி இருக்கிறது. அதே போல ஒரு ரெண்டு தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளை பிடிச்சி சாப்பிடுறதுக்காக ஒரு பிள்ளையை அடித்து சாப்பிட்டுட்டாங்க. ராஜா கிட்ட போறாங்க, போய் சொல்றாங்க, இந்த இடத்துல என்ன நடக்கிறது, எந்த பிள்ளையை சாப்பிட்டாங்க, தந்த பிள்ளையை தரையில சாப்பிடு. யோசிச்சு பார்க்க வேணும். மிக கடுமையான ஒரு பஞ்ச காலம், மிகவும் வறட்சியான காலம், மிகவும் பொல்லாத காலம், பிள்ளைகளை ஆக்கி சாப்பிடுகின்ற காலம். இப்படிப்பட்ட காலம்தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் கவனிக்க வேண்டும். ரெண்டு ராஜாக்கள் ஏழு எட்டு ஒன்பதை கவனிப்போம்.
அந்த குஷ்டரோகிகள் பாளையத்தின் முன்னணி மட்டும் வந்தபோது ஒரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து புசித்து குடித்து அதிலிருந்து வெள்ளியையும் பொன்னையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து திரும்பி வந்து வேறொரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து அதிலிருந்தும் அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாய் இருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனை அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள்.
அப்ப இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம், குஷ்டரோகிகள் என்றால் யார்? நாங்கள் பார்க்கலாம், சமூகத்தில் நாங்கள் ரெண்டு விதமாக தள்ளப்படலாம். ஒன்று, என்னால் இயலாமல் தள்ளப்படலாம். ஆ வயசு போய் ஆ ஒழும்பி நடக்கலாவிட்டால் யாரும் மதிக்க மாட்டாங்க. வீட்டில் வருமானம் இல்லாவிட்டால் யாரும் கணக்கெடுக்க மாட்டாங்க. நொந்து நொடிஞ்சு நூலாகி வியாதிப்பட்டு கிடந்தால் வீட்டில் யாரும் கணக்கெடுக்க மாட்டாங்க. ஒரு செம்பு தண்ணி தாங்க வேண்டாலும் நாய்க்கும் கணக்கெடுக்க மாட்டாங்க. ஆ நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிற காலம், வியாதி வந்து இந்த குஷ்டரோகம் கட்டாயம் அது வந்தால் விருப்பமோ விருப்பம் இல்லையோ, பணக்காரனோ ஏழையோ, பாளையம் என்றால் டென்ட்டுகள் அடிச்சடிச்சிருக்கிற குடும்பங்கள் அந்த எல்லைகளுக்கு வெளியில போடுவாங்க. ஒன்றும் செய்யலாம், டிவி பார்க்க இயலாது, ஹேண்டி பார்க்க இயலாது, அப்படி ஒன்றும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற முடியாது. குஷ்டரோகம் வந்தால் சாபம், சபிக்கப்பட்ட மனுஷன். அப்படிப்பட்ட குஷ்டரோகிகள் இந்த இடத்துல ஒரு நல்ல செய்தியை கொண்டு வராங்க. பயங்கரமான பஞ்சம், வேதனையான காலம், அந்த இடத்துல மனிதர்களால் நம்ப முடியாத ஒரு புதிய ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடிய செய்தியை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த இடத்துல நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய காரியம், தேவன் எனக்கும் உங்களுக்கும் ஒரு வாக்குத்தத்தத்தை தருவாரா இருந்தால், தேவன் நமக்கு ஒரு காரியத்தை சொல்லி இருப்பாரா இருந்தால், நல்ல மனுஷனோ கெட்ட மனுஷனோ, ஆசீர்வாத மனுஷன் மனுஷனோ சபிக்கப்பட்ட மனுஷனோ, ஆண்டவர் எவர் மூலம் இருந்தும் எங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றுவார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். நாங்கள் பார்த்து கொண்டிருக்க கூடாது. அதெல்லாம் நல்ல மனுஷர்கிட்ட இருந்து தான் வரும், ஆசீர்வாதமான மனுஷர். எங்களுக்கு ஆண்டவர் சொன்னதை ஆண்டவர் செய்வார். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கின்ற காரியம். இந்த இடத்துல தள்ளப்பட்ட மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு கிட்ட யாரும் போகக்கூடாது, பேசக்கூடாது. குஷ்டரோகிகள் அவர்களிட்ட இருந்து இந்த காலம் பயங்கரமான பஞ்சகாலம் மாறப்போகின்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய திறந்து கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். என் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். ஆமென். ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்றில பார்ப்போம். இந்த குஷ்டரோகிகள் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்தார்கள். ஓகே, எங்க இருந்து வந்ததுன்னு பார்ப்போம், வாசிப்போம். அப்பொழுது
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அப்பொழுது ராஜாவுக்கு கைலாக கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான்.
இது தேவையா? ஒன்று நம்ப வேணும், இல்லாட்டி வாயை பொத்தி கொண்டு இருப்போம். ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை சொல்லக்குள்ள நடக்காதுன்னு நினைக்காதீங்க. நடக்கும் என்று நினைங்க. ஆமென் சொல்லுவோமா? கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். உடைய வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். இதுதான் உண்மை. மனசுக்கு நினைக்கக்கூடாது, எங்கே நடக்கிறது நினைக்கக்கூடாது, ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் நினைச்சீங்கள் என்றால் நடக்காது. கர்த்தரை பேரு பொய்காரனாக்க கூடாது. இந்த குஷ்டரோக கொண்டு வந்த இந்த நல்ல செய்தி எங்கே உருவாக்கப்பட்டது? பரத்தில இருந்து உருவாக்கப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை நேரத்தில் சமாரியாவின், எருசலேம் என்ற தலைநகரம், சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் ரெண்டு மரக்கால் வால் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும். தேவஜனமே, பரலோகத்திலே இருந்து மாத்திரம்தான் ஆசீர்வாதம் வரும். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். அது ஏற்கனவே உருவாக்கப்பட்டது. அதான் லோகோஸ். அது ரேமாவாக வருகின்றது யார் மூலம்? குஷ்டரோகிகள் மூலம். எங்களுக்கு அன்றாடம் தேவைப்படுகின்ற வார்த்தையாக வருகின்றது குஷ்டரோகிகள் மூலம். அதனால நானும் நீங்களும் இவர் மூலம் வரும் அவர் மூலம் வரும் என்று பயப்படக்கூடாது.
நல்லவனோ கெட்டவனோ, ஆசீர்வதிக்கப்பட்டவனோ சபிக்கப்பட்டவனோ, தேவன் உருவாக்கின வார்த்தை, தேவன் நமக்கு உண்டு பண்ணின நன்மைகள், ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு எப்படியும் வந்து சேரும் என்பதுதான் எங்களுடைய விசுவாசமாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல விசுவாசிக்காமல் வாயை கொடுத்தவரை பார்த்தீங்களா? ஆ, அவர் வீணாக அவர் வீணா ஊழியக்காரன்ட்டே ஏச்சி பண்ணது, ஆனாலும் அதில் நீ சாப்பிட மாட்டேன். அப்போ ஊழியக்காரன்ட்டேருந்து நல்ல வார்த்தையாக வந்தது, ஊழியக்காரன்ட்டேருந்து ஆசீர்வாதமான வார்த்தையெல்லாம் வரணும். ஊழியக்காரன்ட்டேருந்து நல்ல வார்த்தையாக. காரணம், ஊழியக்காரன் பிரச்சனை கிடையாது. ஊழியக்காரன் சபிச்சா போல விடுறது, சபிக்க சாபம் படுறது கிடையாது. இவர் செய்த வேலை, இவர் என்னத்துக்கு எதிராக பேசினவர்? தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக பேசினவர். அவர் விசுவாசமாய் இருந்தவர், அதனாலே அது பலித்து விட்டது. அங்க அங்கதான் இருக்கிறது விஷயம். நானும் நீங்களும் தேவனுடைய வார்த்தையை எப்பொழுதும் கனம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். ரெண்டு ராஜாக்கள் ஏழு பதினாறு பதினேழு கவனிப்போம்.
அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வாற்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்பட்டது. ராஜா தனக்கு கைதாக கொடுக்கிற அந்த பிரதானியை ஒலிமுக வாசலில் விசாரிப்பாய் இருக்க கட்டளையிட்டிருந்தான். ஒலிமுக வாசலிலே ஜனங்கள் அவனை நெருங்கி மிதித்ததினாலே ராஜா தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்தபோது சொல்லியிருந்தபடியே அவன் செத்து போனான்.
ரெண்டு நடந்துச்சு. ஆண்டவர் ஆசீர்வாதமான வார்த்தையும் வந்து சேர்ந்தது. அதை அவவிசுவாசமா இருந்தாலும் பரவாயில்லை, அதை அறிக்கை பண்ணினாலும் அவுட்டா போனார். நானும் நீங்களும் விசுவசிக்கிற பிள்ளைகளா இருக்கோம். தச்சரா கேள்வி வரலாம், இது நடக்குமா நடக்காது உள்ளத்தில் வரலாம். அதை வாயால் என்ன செய்யக்கூடாது, நாங்கள் பேசக்கூடாது. இன்றைக்கு நெகட்டிவாக பேசுகிற மனிதர்களோட நான் ரட்சிக்கப்படுகின்றதுக்கு முன்னம் இருந்தே நான் சேர்றதில்லை. நெகட்டிவாக பேசுகிற யாருடையும் நான் சேர்றதில்லை. இதுதான் இந்த விஷயம். உங்களுடைய வாழ்க்கை இதுதான். தேவனுடைய வார்த்தைகளை அப்படியே விசுவசிக்கிறவர்களாக இருப்போம். டவுட்டுகள், சந்தேகங்கள், சூழ்நிலைகள், சந்தேக காற்றுகள், புயல், இருள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனா விசுவாசம் மாறக்கூடாது. அதுதான் நங்கூரம். அப்படியே அசையாமல் எங்களை பிடிச்சிருக்கிறது விசுவாசம். நாங்கள் ஆடி அசையாமல், நிலை குலையாமல், கலங்காமல் இருப்பதற்கு உதவி செய்வது அந்த நங்கூரமான விசுவாசம். பிரியமானவர்களே, அதுல மாற்றம் இருக்கக்கூடாது. இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், தேவனுடைய வார்த்தை அப்படியே நடந்தது. அதை போல அதை எதிர்த்தவனுக்கும் அப்படியே நடந்தது. நானும் நீங்களும் ஆசீர்வாதங்களை மாத்திரம் சுதந்திரிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். நாங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு.
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான்.
பாருங்க, யோசேப்பினுடைய வாழ்க்கையை பயங்கரமான சூழ்நிலையில இருந்து ஆண்டவர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். கர்த்தரோ யோசேப்போட இருந்து, நீங்கள் யாருமே நீங்கள் உங்களோட உங்களோட மனச்சாட்சி, யோவானிலே சொல்லப்பட்டது போல நம்முடைய மனச்சாட்சியை நம்ம குற்றப்படுத்தாம இருக்கோம். மிக முக்கியமான விஷயம். எங்களோட மனச்சாட்சி சொல்லக்கூடாது, நான் சரியில்லை என்று சொல்லக்கூடாது, நான் நீதிமான் என்று சொல்லுவோம். கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். அப்ப தேவன் நமக்கு கிருபை வைப்பாராய் இருந்தால் எல்லா மனுஷனுடைய கண்களிலும் தயவு உண்டாகும்படி செய்வார். எங்களுடைய சூழ்நிலை சிறையாக இருக்கலாம், அரண்மனையாக இருக்கலாம், ஆனால் தேவன் நம்மோடு இருப்பாராய் இருந்தால் எங்களுக்கு எந்த இடத்திலும் கிருபை கிடைக்கும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். அதுதான் உண்மையான காரியம் பிரியமானவர்களே. தேவன் நம்மோடு இருக்க வேண்டும். அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? தேவனுக்கு பிரியமா இருக்கணும். நாங்கள் போற இடமெல்லாம் எங்களுடைய ஃப்ரவ் எங்களோட கையை பிடிச்சு கொண்டு வரணும் என்றால் நாங்கள் எப்படி இருக்கணும்? ஃப்ரவுக்கு பிரியமா இருந்தா வருவா, இல்லாட்டி நான் வர மாட்டேன், நீ போகணும் இப்படி இருந்துடுவா. அப்படிதானே? ஆண்டவர் நம்மோட இருக்கணும்னா நாங்களும் என்ன செய்யணுமோ ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கணும். அவ்வளவுதான் இதுல உள்ள விஷயம். வேற கணக்கு பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆண்டவருக்கு பிரியமா இருந்தால் ஆண்டவர் எங்களோட இருப்பார். ஆண்டவர் எங்களோட இருந்தால் சிறைச்சாலையா இருந்தாலும் சரி, அரண்மனையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் அதிகாரிகள் மனுஷனுடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க செய்வார். இருபத்தி ரெண்டாம் வசனம், சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும், இதே பெரிய விஷயம், சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட கைதிகள் யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அப்ப சிறைச்சாலையிலேயே இவன் கைதியா இருக்கிறான், அதுக்குள்ளே ஒரு பஸ்தனம். பாருங்களேன், ஆண்டவர் உங்களை எங்க வச்சிருந்தாலும் ஒரு உயர்வோட ஒரு மேன்மையோட எல்லா வேடத்துல திறப்பு உங்கள்கிட்ட தந்து நீங்களே அதை பார்த்து கொள்ளுங்க, சூப்பர்வைசர் சூப்பர்வைசிங் பண்ண நாங்கள் வர இல்லை, நீங்களே செய்து கொள்ளுங்க என்று சொல்லி விடுவாங்க. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். ஆண்டவர் அப்படி செய்வார். தேவன் நம்மோட இருக்கத்தக்கதாக நாங்கள் வாழ பழக வேண்டும். அவரை நேசிக்கிறவர்களாக, அவர் விரும்புகிற படி வாழுகின்றவர்களாக. அவருக்கு என்ன முக்கியமா விசுவ விருப்பம் என்றால் விசுவாசிக்குவான். எல்லா சூழ்நிலையிலும் தேவனை விசுவாசிக்குவான். சரி, இந்த இடத்துல என்னை பற்றி புழுகுறதுக்கு ஒன்றும் இல்லை. சிறைச்சாலையில் ஆயிரம் கைதிகளுக்கு ஆண்டவர் என்னை தலைவனாக்கி கொண்டு வந்து ஆயிரம் கைதிகளுக்காகவும் அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து கைதிகளை விடுதலையாகும் வரை ஆண்டவர் அங்கே என்னை தலைவனாக வைத்திருந்தார். சிறைச்சாலையிலேயே தலைவனாக இருந்தது என்பதை யாரும் மறக்க முடியாது.
ஓகே, இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஜோசப்பினுடைய அந்த கர்த்தர் யோசேப்போட இருந்தார் என்றால் கர்த்தர் அரண்மனையிலேயா ஜோசப்பை வைத்திருந்தார்? ஆரம்பத்தில் தரிசனத்தை கொடுத்த உடனே அரண்மனையிலேயா வைத்திருந்தார்? கிடையாது. அவருக்கு தரிசனம் கொடுக்கப்பட்டது. அரிக்கட்டுகள் எல்லாம் அவருடைய அரிக்கட்டுகள் இழந்து வழங்கின. ஆ சூரியனும் சந்திரன் நட்சத்திரங்களும் வழங்கின உடனே குடும்பத்துக்குள்ளேயே கூட இருக்கிறவர்களாலேயே பிரச்சனை வருகிறது. எரிச்சல், பொறாமை பிடிச்சு கிடங்குக்க போடுறாங்க, எடுத்து விற்கிறாங்க. வித்தா பிறகு பாருங்களேன், போத்திபாருடைய மனைவியினுடைய இச்சைக்கு அவன் இணங்காதபடியினாலே அவன் அங்கே சிறையிலே தள்ளப்படுகிறது நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவருடைய அழைப்புகள், ஆண்டவருடைய ஊழியங்கள் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்றோம். முதல் நாங்கள் பார்த்தோம், குஷ்டரோகிகளிடத்திலிருந்து நல்ல செய்தி வந்தது. போத்திபாருடைய மனைவி இடத்திலிருந்து நல்ல செய்தியா வந்தது. ஆனால் ஆண்டவர் அதை நன்மையாக மாற்றினார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். யோசேப்பு கர்த்தரோட இருந்தார், கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அதனால அவன் பாவம் செய்யல. இதுதான் உண்மையான காரியம். அவன் சிறைக்கு போனபடியினால தான் அந்த அரண்மனைக்கு போனான். ராஜாவுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போனான். செகண்ட் கமாண்டர், ராஜாவுக்கு அடுத்த நிலையிலே அவன் அங்கே நிறுத்தப்படுகிறான். போத்திபாருடைய மனைவிக்கு அவன் இணங்கி இருந்தால் சில வேளை அந்த வீட்டில் ஏற்கனவே பொஸ் அவன் தான், கணவன் அவனுக்கு தான் பொஸ் பொஸ்ஸாக விட்டது. சில வேளை ஏதாவது முக்கியமான பொறுப்புகள் கிடைச்சிருக்கும். ஆண்டவருடைய தரிசனம் நிறைவேறிய குறுக்கு வழியில வந்த ஊழியன் குறுக்கால போடுவான். இந்த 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 யோசப்பினுடைய ஊழியம் அப்படியே போடும். அப்படி அந்த போத்திபாட்ட மனைவி கண்ணடிச்சு கண்ணடிச்சு எல்லாருக்கும் காட்டி காட்டி ஆளை போடுங்க போடுங்கோண்டு அவன் அரசனாக கேளுமா முடியாது. ஆனால் அவன் உண்மையாக இருந்தபடியினாலே தேவன் அவனை அரசனாக்கினார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். உண்மையாக இருப்போம். அந்த அந்த சூழ்நிலை, அந்த போத்திபாருடைய மனைவியினுடைய அந்த சம்பவம் தான் அங்கே அவன் உண்மையாக இருந்தபடியினாலே அவனை அரசனுக்கு சமனாக உயர்த்தி கொண்டு போகிற ஒரு வாசலாக இருந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதனாலே நல்லவர்களாலோ கெட்டவர்களாலோ, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாலோ சபிக்கப்பட்டவர்களாக பட்டவர்களாலோ எங்களுக்குரிய காரியத்தை தேவன் செய்து கொண்டே போவார். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். அதனால நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களுடைய வேலைத்தளத்தில் யாராவது நெருக்கினோம் என்று சொன்னால் நீங்கள் பயப்படக்கூடாது. கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்பதை முதலாவது பார்ப்போம்.
தேவன் என்னோட இருக்கிறார் என்று நாங்கள் நம்புவோம். குடும்பங்கள், சமூகத்தில் எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் தேவன் நம்மளோடு இருக்கிறாரா இருக்கிறார் என்று நாங்கள் விசுவசிப்போமா இருந்தால் நிச்சயமாய் ஆண்டவர் தன்னுடைய ஸ்தானத்திலே, அவர் நியமித்த ஸ்தானத்திலே எங்களை கொண்டே நிறுத்துவார் என்பதை மறக்கக்கூடாது. அந்த யோசேப்பினுடைய சுபாவம், அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டது கவனிப்போம். சங்கீதம் நூற்றி ஐந்து பதினெட்டு பத்தொன்பது இருபது.
அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவர் அவனுடைய வசனம் அவனை புடமிட்டது. ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்கச் சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினான்.
நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம், ஜோசேப்பு சிறையில் இருக்கிறான், கட்டப்பட்டிருக்கிறான். அந்த நேரம் முழுக்க அவன் நெகட்டிவாக சிந்திக்க என்ன சரி என்ற வாழ்க்கை சரி, ஆ போத்திபாருடைய மனைவிக்கு நான் ஜா சொல்லி இருக்கலாமோ, ஆ எப்படியோ அவன் யோசிச்சு அவன் குழம்பி போகவில்லை. அவனுக்கு இருந்ததெல்லாம் அந்த தரிசனம் என்ன, அந்த சொப்பனம் என்ன, தேவன் தன்னுடைய காரியத்தை எப்பொழுது நிறைவேற்றுவார் என்ற காரியம்தான் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. கரங்களை தட்டி நாங்கள் யோசேப்புக்காக தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். நாங்கள் தள்ளப்பட்டு வேதனைகளோட பிரச்சனைகளோட இருக்கக்குள்ள ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தங்களை வசனங்களை நினைவு கூற வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு நாள் நாங்கள் நெகட்டிவாக நினைத்து இதோடு என்ற கதை சரி என்று சொல்லி சொல்லக்கூடாது. எங்களுக்கு மணி சிஸ்டரும் சுவஞ்சா சிஸ்டரும் சொன்ன மாதிரி நான் ஜெனீவாவுக்கு திரும்பி போகலாம், நான் இத்தாலிக்கு திரும்பி போகலாம்னு நினைக்கக்கூடாது, கதைக்கக்கூடாது. நாங்கள் எல்லாரும் என்ன சொல்லுவோம்? ஆண்டவர் கொண்டு வந்த பட்டணம் என்று விசுவாசிக்கணும். ஆமென், ஆமென். ஆண்டவர் நன்மையானதை செய்வார் என்று சொல்லுவோம். ஒரு நாள் நாங்கள் நெகட்டிவாக கவலைப்பட்டு சிந்திக்க கூடாது. இந்த இடத்துல நாங்கள் எப்படிப்பட்ட துக்கத்தில் அமிழ்ந்து இருந்தாலும் கர்த்தருடைய காரியங்களை மாத்திரம் சிந்திக்க அழைக்கப்படுறதுனால என்ன நடந்தது? ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினான். பாருங்க, அவனதை ஆண்டவருடைய காரியங்களை மேலானதை சிந்தித்து தியானம் செய்து கொண்டே இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு நெகட்டிவான சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆண்டவர் உன்னதமானவர். அவர் உண்மையான உன்னதமான காரியங்களை மாத்திரம்தான் செய்வார். மனுஷன் கீழ்த்தரமான காரியத்தை செய்துவிட்டு கடந்து போய் கொண்டிருப்பான். தேவன் ஒரு நாளும் கீழ்த்தரமான காரியங்களை செய்ய மாட்டார். அவர் உயர்ந்த காரியங்களை அவர் செய்வார், உன்னதமான காரியங்களையே செய்தார் செய்தார். இந்த இடத்துல யோசேப்பை ஆண்டவர் விடுதலை பண்ணினார். கவனிப்போம், யோவான் ஒன்று நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு.
பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றார். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றார். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றார்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், ஆந்திரேயா சீமோன் பேதுரு ரட்சிக்கப்பட்டு பிலிப்புக்கு சத்தியத்தை சொல்றாங்க. ஆ எல்லாம் பெத்சாயிதா பட்டணத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஓடி வந்து ஆ பிலிப்பு வந்து நாத்தான்வேலோட கதைக்கிறார். நாத்தான்வேல் என்ன செய்கிறார்? நசரேத்தூர்லேருந்து யாதொரு நன்மையும் வருமா, உண்டாக கூடுமா என்றவர் கேட்கிறார். ஏனென்றால் நசரேத்தூர் கலிலேயா என்கின்ற பகுதிக்கு ஒரு நகரம். அந்த நகரத்தை பற்றி மேலதிகமாக பைபிளில் ஏன் அது அப்படி என்று எழுதாவிட்டாலும் அந்த காலத்தில் அந்த மக்களை யூதர்கள் கணக்கெடுக்கிறது இல்லையா, அவ்வளவு கீழ்த்தரமாகத்தான் அந்த மக்களை நினைக்கிறது. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து ஒரு நன்மை வருமா என்று சொல்லி இந்த நாத்தான்வேல் கேட்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு பிலிப்பி சொன்ன வார்த்தை, வந்து பார், கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். இயேசுவிட்ட வந்து பார்ப்போம், அவர் எப்படிப்பட்டவர் என்று பார்ப்போம், அவருடைய அன்பின் ஆழ மகளத்தை ருசி பார்க்கவன். நாங்கள் குழிக்குள்ள தள்ளப்பட்டிருக்கக்குள்ள துவண்டு போகக்கூடாது. குழிக்குள்ள இருந்தும் ஆண்டவரை உயர்த்தி பாடிக்கொண்டிருந்தார் யோசேப்பு, தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எல்லாம் தள்ளப்பட்ட பொழுதும் தேவனை மாத்திரம் உயர்த்தி கொண்டிருந்தார்கள். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம், பிலிப்பு சொன்ன காரியம், எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது, நசரேத்தூரில் நீ சொல்ற மாதிரியான சூழ்நிலைகள் ஒன்றும் எனக்கு தெரியாது, ஆனா வந்து பார். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய அன்பை ருசி பார்க்கிறவர்களாக நாங்கள் இருக்கணும். கீழே பார்க்கிறோம் யூதா, அதுக்கு அடுத்தது பார்க்கிறோம் சமாரியா, அதாவது இஸ்ரேல், அதுக்கு மேலே நாங்கள் பார்க்கிறோம் கலிலேயாவை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம்தான் இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ஊழியங்களுடைய அந்த காரியங்கள். கீழே உள்ள யூத யூதா கோத்திரத்தினர் என்னன்னு சொன்னால் அவங்க வந்து தாங்கள்லாம் சுத்த யூதர்கள், மற்றவர்களெல்லாம் கலப்பினத்தவர்கள், சமாரியர்கள், அதனால அவங்களை இழிவா பார்க்குது. அது கங்கால இன்னும் மேலே கலிலேயர்களை அவங்க இன்னும் கேவலமாக கீழ்த்தரமாக பார்க்கிறது. அங்குதான் நசரேத்தூர் இருக்கிறது, இங்குதான் என்ன இருக்கிறது? எருசலேம். எருசலேமுக்கு பக்கத்துல தான் என்ன இருக்கிறது? இயேசு எங்க பிறந்தார்? பெத்லகேம் இருக்கிறது. ஆகவே நாங்கள் பார்க்கின்ற காரியம், இவர்கள் இந்த இடத்தை சுத்தமாகவும் மேலே உள்ள இடங்களை அசுத்தமாகவும் நினைத்திருக்கிறார்கள். அதனாலே தான் பிலிப்பு சொல்லுகிறான், வந்து பார் என்று சொல்லுகிறான். கவனிப்போம், லூக்கா பதினெட்டு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு.
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ பார்வை அடைவாயாக, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
இயேசு ஏன் கேட்டார் ஒரு குருடனை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்? பொதுவாக குருடர்கள் என்ன கேட்பார்கள்? அம்மா பிச்சை, ஐயா பிச்சை, அதுக்கு கூப்பிடலாம் தானே. இன்றைக்கு நானும் நீங்களும் இயேசுவட்டு பிச்சை கேட்கிறோமா, அல்லாவிட்டால் உன்னதமான காரியங்களை கேட்கிறோமா? எங்களுடைய தேவனை பற்றிய அறிவு என்ன நமக்கு இருக்கிறது? அம்மா பிச்சை, ஐயா பிச்சை, அப்படியா கேட்கிறோம் இயேசுவிட்டு? காசு வேணும், கார் வேணும், வீடு வேணும், பிள்ளைக்கு மேற்படிப்பு வேணும், அதுக்காகவா நாங்கள் இயேசுவை தேடுகிறோம்? உன்னதமான காரியம் இல்ல. குருடனாய் இருக்கிற ஒருவனுக்கு எந்த வைத்தியம் செய்தும் பார்வை கிடைக்காது. பிறவியிலேயே குருடனாக இருக்கிற ஒருவனுக்கு இயேசு சொன்ன வார்த்தை, நீ பார்வை அடைவாயாக, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். பார்வை வேண்டும் என்று கேட்டான். தேவஜனமே, அவனுடைய வாழ்க்கை மாறுகின்றது. அந்த பார்வை கிடைத்து விட்டாலே வாழ்க்கை மாறும். நாங்கள் இயேசுவை எப்படி பார்க்கிறோம்? எங்களுடைய வாழ்க்கை மாற வேணும். யோசேப்பு பார்த்தான், குழியில இருந்த பொழுதும் தேவன் உன்னதமானவரை நோக்கி பார்த்தான். அவனுடைய வாழ்க்கை மாறினது. ராஜா சொல்லி அவர்கள் கட்டவிழ்த்தார்கள். இயேசுவை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்? அதைத்தான் இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம். ஆகவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போம், எழுந்து நிற்போம், நாங்கள் சற்று தியானிப்போம், பாடலுக்கு ஆயத்தமாக. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், முதலாவது குஷ்டரோகிகளிடத்திலிருந்து நல்ல பயங்கரமான செய்தி ஒன்று வருகிறது. எல்லா இடமும் எல்லாம் விட்டுட்டு ஓடிட்டாங்க சீரிய இராணுவம். தேவையான சாப்பாடு இருக்கிறது, எல்லாம் வாங்க என்று சொல்லி அரண்மனைக்கு அறிவிக்கப்படுகின்ற செய்தி வருகிறது. பஞ்சகாலம் ஒரே நாளிலே கர்த்தர் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி மாறி போகிறது நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மாற்ற அதை விரும்புகிறார். அதை போலத்தான் நாங்கள் பார்க்கிறோம் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் அவன் குழியிலே தள்ளப்பட்ட பொழுதும் உன்னதமான தேவனை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தான். அவருடைய வார்த்தையை நோக்கி அறிக்கை பண்ணிக்கொண்டே இருந்தான். உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களையும் அவர் நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அதை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். இயேசுவிடத்திலே அந்த குருடன் பிச்சை கேட்காதபடி எனக்கு பார்வை வேண்டும் என்று கேட்டது போல நானும் நீங்களும் கர்த்தரை அறிகிற அறிவிலே வளரும்படி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய சமூகத்திலே எங்களை கண்களை மூடி ஒரு விசை நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைக்கு கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எனக்காக பரலோகத்திலே உருவாக்கின அந்த வாக்குத்தத்தத்தை, அந்த ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நான் சுதந்திரிக்க விரும்புகிறேன் ஆண்டவரே. அந்த வார்த்தையை மாத்திரம் நான் நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே. ஐயா, அவனை அது புடமிட்டது என்று பார்க்கிறோம் ஆண்டவரே.
என்னுடைய உள்ளத்திலே அந்த வார்த்தை மாத்திரம் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. நீர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கு நிறைவேறுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. அந்த சமாரியாவினுடைய முற்றுகை ஒரே நாளிலே முறிந்து போனது போல ஆண்டவரே, யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஒரே நாளிலே அவன் ராஜாவாக உயர்த்தப்பட்டது போல நம்முடைய சமூகத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு மாறுவதாக. பிள்ளைகளை நீர் அப்படி ஆசீர்வதித்துள்ளபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும், நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார்.
Come and see.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreißig, sechs null drei zwei Emmen, Luzern.
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார், எனக்காக யுத்தம் பண்ண.